வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate Tenkasi மாவட்டம். தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் ஒரு தோப்பு விலைக்கு வந்திருக்கு. மிக குறைந்த விலை தான். ஏக்கருக்கு 20 லட்ச ரூபா கேட்காங்க. நண்பர்களே, இந்த இடத்துல தான் திருமங்கலம் to Kollam 4way road வருது. நான் நிற்கிற ரோட்டில் தான் வருது. இந்த ஏரியாவில் தான் டோல்கேட்டும் வருது. இதிலிருந்து சரியாக 200 அடி தூரத்தில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்கு. பாதை வசதியோடு இருக்குது. தோப்பை பாருங்கள், 15 வருஷத்துக்கு கன்று தான். இந்த தென்னை மரம் காய்ப்பதற்கு 5 வருஷம் ஆகும். 5 வருஷத்துலேருந்து காய்ச்சி 10 வருஷம் ஆச்சு, 15 வருஷம் ஆகுது. 2 கிணறு, 2 EB service, 2 போர் இருக்குது. பாதை அடியிலே இருக்குது. சுற்றி சோலார் பின்சிங்கு. 20 ஏக்கரு, ஏக்கருக்கு 20 லட்சம் கேட்காங்க. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நாங்கள் எப்போதும் குறைஞ்ச விலை தோப்பு தான் போடுறோம். தென்காசி கடையநல்லூர்லாம் தோப்பு 30 லட்சம் 40 லட்சம் இருக்குது. இந்த தோப்புக்கு 20 லட்சம் தான் கேட்காரு. தோப்பு ஓனர்கிட்ட தான் பேச போகிறீங்க. இதோடைய எஃப்எம்இ எல்லாம் கொடுத்துருக்காங்க எங்கிட்ட. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டன் அமைக்கி வச்சுக்கோங்க. எங்கள் சேனலுக்கும் வரவேற்பு கொடுங்க. எந்த இடமுமே நாங்கள் பாதை இல்லாத இடத்த போட மாட்டோம். பாதை இருந்தால் மட்டும்தான் வீடியோ எடுப்போம். பாதை இல்லை அப்படின்னா பாதை இல்லைன்னு சொல்லிடுவோம். அதிலே இந்த தோப்புக்கு பாதை இருக்குது. கார்லேயே நீங்கள் இடத்துக்குள்ளே சுற்றி வரலாம். விருப்பம் இருக்கவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. தோப்பு சூப்பர் தோப்புங்க. மரம் சின்ன மரம் விட்டுறாதீங்க. இந்த தோப்பு 6 ஏக்கர் எடுக்கிறதுக்கு எங்கள்கிட்ட ஆள் இருக்காங்க. இன்னும் 6 ஏக்கர் எடுக்க ஆள் இருந்தால் சொல்லுங்கள், 13 ஏக்கரையும் வாங்கிடலாம். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. வணக்கம்.
எடுத்து ஏறெடுத்து பாடு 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 பாடு, ஏற கொண்டு ஊருக்கெல்லாம் சோறு கோடு சோறு கோடு. விதைச்சதெல்லாம் முளைச்சி வரும் நேரம் நேரம், பிறந்துருச்சி நமக்கு நல்ல யோகம் யோகம். உழைக்கிறவன் பெருமையெல்லாம் ஊரே பேசும், உழவனுங்க இழைச்சி புட்டா ஏது தேசம். பட்டணத்து மக்கள் எல்லாம் சொத்துலதான் கைய வைக்க, பட்டிக்காட்டு சுப்ப குப்ப சேத்துலதான் கால வெப்பா என்னாலுமே ஏர் புடிச்சா எல்லாருமே சேர்ந்தொழைச்சா வந்திடும் நெல்லுமணி மின்னிடும் பொன்னுமணி. ஏறெடுத்து ஏறெடுத்து பாடு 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 பாடு, ஏறக்கொண்டு ஊருக்கெல்லாம் சோறு போடு சோறு போடு. இந்த காணி நிலந்தா நாம கேட்ட வரந்தா எங்கும் இல்லை என்று சொல்லாமல் தானள்ளி கொடுப்போம். ஏறெடுத்து.